குருவே துணை. ஓம் முருகா. இன்று நாம் முருகப்பெருமான் கையில் இருக்கும் அந்த சக்தி வாய்ந்த வேல் எப்படி உருவானது என்பதை பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு மொத்தம் 3 சக்திகள்: இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. அவர் இச்சாசக்தியாக வள்ளியையும், கிரியாசக்தியாக தேவயானியையும், ஞானசக்தியாக வேலையும் வைத்துள்ளார். முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அசுரனை அழிப்பதற்காக சூரசம்ஹாரத்திற்கு கிளம்புகிறார். நம் அனைவருக்கும் தெரியும், முருகப்பெருமானிற்கு 12 கைகள். அப்பொழுது சிவபெருமான் அவருடைய 11 கைகளுக்கும் 11 ஆயுதங்களை கொடுத்து விட்டார். 12வது கை மட்டும் ஆயுதம் இல்லாமல் இருக்கிறது. அதை பார்த்த தேவேந்திரனுக்கு பதற்றம் வருகிறது. எங்கே முருகப்பெருமான் தன்னுடைய 12வது கையை அபயவர்தமாக காட்டிவிடுவாரோ என்று அச்சப்படுகிறார். சுவாமி தன்னுடைய கையை ஆசீர்வாதம் செய்வது போல் வைத்திருப்பதுதான் அபயவர்தம் ஆகும். முருகப்பெருமான் தன்னுடைய கையை அபயவரதமாக காட்டி சூரபத்மனை கொல்லாமல் விட்டுவிடுவாரோ என்று இந்திரன் பயப்படுகிறார். அப்பொழுது சிவபெருமான் அண்டத்தில் உள்ள அனைத்து சக்தியையும் அனைத்து ஆற்றலையும் ஒன்றாக திரட்டி அதை ஒரு சக்தி வாய்ந்த வேலாக மாற்றுகிறார். கோடிக்கணக்கான சூரியனை உருக்கி அதை ஒரு அச்சில் வார்த்தால் எப்படி மின்னுமோ அதுபோல் அந்த வேல் தக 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 என்று மின்னுகிறதாம். அந்த வேலை அவர் நேராக முருகனிடம் கொடுக்காமல் அதை அம்பாளிடம் கொடுத்து, இதை நீ சக்தி வேலாக மாற்றிக்கொடு என்று சொல்கிறார். அதை அம்பாள் கையில் வாங்கி தன்னுடைய சக்தியையும் சேர்த்து அதை ஒரு சக்தி வேலாக மாற்றி முருகப்பெருமானிடம் கொடுத்து சூரபத்மனை வென்று வா என்று ஆசிர்வாதம் செய்கிறார். முருகப்பெருமானும் தன்னுடைய ஞான சக்தியாகிய வேலால் சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்கிறார். ஆகவே அந்த வேலுக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது. சிவனின் ஆற்றலும் இருக்கிறது, சக்தியின் ஆற்றலும் இருக்கிறது. இந்த வேல் அழிக்கும் ஆயுதம் மட்டுமல்ல, காக்கும் ஆயுதமும் ஆகும். அது பகைவர்களுக்கு அழிக்கும் பொருளாகவும் பக்தர்களுக்கு காக்கும் பொருளாகவும் இருக்கிறது. நம் நாட்டிலேயே வேலை மட்டும் பிரதானமாக வைத்து வழிபடக்கூடிய பல ஆலயங்கள் உண்டு. முருகப்பெருமானின் ரூபமே இல்லாமல் வெறும் வேலை மட்டுமே பிரதானமாக கொண்டு பல ஆலயங்களில் வழிபாடு செய்து வேலின் சிறப்பை நமது முன்னோர்கள் நமக்கு காட்டியுள்ளார்கள். அந்த அழகான சக்தி வாய்ந்த வேலை பாட வேண்டும் என்று அருணகிரிநாதருக்கு ஆசை வந்தது. அப்படித்தான் வேல் வகுப்பு உருவானது.
வேல் வகுப்பையும் வேல் மாறலையும் நாம் பாராயணம் செய்தால் அந்த ஞானவேல் தன்னுடைய சக்தியால் நாம் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கும். ஓம் முருகா.